Hi my families, welcome back to Karaikudi Homemaking. இந்த வீடியோவில் செட்டிநாடு காரைக்குடி ஸ்டைலில் காட்டமான காரமான நண்டு கிரேவி தான் நம்ம பார்க்க போகிறோம். பட்டை சோம்பு போட்டு சின்ன வெங்காயம் அஞ்சாறு, ரெண்டு தக்காளி போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நல்லா கழுவி வச்சுருக்கிற நண்டையும் அதில் போட்டு உப்பு தேவையான அளவு, ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரியான மிளகாய், இது எல்லாமே போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி வந்து கிரேவி மாதிரி வைக்கிறதுனால ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். ஏற்கனவே நண்டுலேயும் தண்ணி வரும், அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அது நல்லா கொதிச்சிட்ருக்கும்போது அரை மூடி தேங்காய், அஞ்சாறு பூண்டு பற்கள், அரை ஸ்பூன் மிளகு, மிளகு கொஞ்சம் அதிகமாக தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு ஸ்பூன் சீரகம், இது எல்லாமே அரைச்சி விழுதாக்கி நல்லா கொதித்ததுக்கப்புறமா இந்த அரைச்ச தேங்காய் விழுதை அதில் போட்டு அதையும் ஒரு கொதி கொதிக்க விட்டு இறக்குனிங்கன்னா சூப்பராக டேஸ்டியான நண்டு கிரேவி ரெடி.